கணவன் வினோத்தை எதிர்பார்த்து திட்டவட்டமான ஒரு முடிவுடன் இருந்தாள் கீதா. எத்தனை நாள்தான் வாயில்லா பூச்சியாக வாழ்ந்து வதைப்படுவது? நினைத்த போதே நெஞ்சம் குமுறியது. வினோத்தின் குடும்பத்தை பொறுத்தவரை இவள் ஒரு சம்பளமில்லா வேலைக்காரி. தொட்டதற்கெல்லாம் அவள் மீது குற்றம் சொல்லும் மாமியார். எதையுமே கண்டு கொள்ளாமல் இரவுக்கு மட்டும் இனிக்க இனிக்க பேசும் வினோத். இப்படி ஒரு வாழ்க்கை தனக்கு அமையும் என்று கீதா நினைக்கவே இல்லை. இத்தனைக்கும் உயிருக்குயிராய் காதலித்து கரம் பிடித்தவர்கள் கீதா வினோத் இருவரும். காதலுக்கு அர்த்தம் கண்டுபிடிப்பதற்குள் கல்யாண மாலையை சுமந்து விட்டவர்கள். இன்றைய ரீதியில் தனியாக செல்லும் இளைஞர் இளைஞிகளை காண்பதே அரிதாக உள்ளது. போதாக்குறைக்கு போட்டி போட்டுக்கொண்டு காதலை கற்றுத்தரும் தமிழ் சினிமாக்கள். கலாச்சாரம் போய் காதல் மட்டுமே தலையெழுத்து என்றாகிவிட்ட நிலையில் இவர்களை குற்றம் சொல்ல முடியாது. பாவம் கீதா பல வண்ண கனவுகளுடன் தன் வாழ்க்கை நகரும் என்று நினைத்திருந்தாள். ஆனால் எல்லாமே தலைகீழ். இருந்தும் அவள் மனதைரியத்தை மட்டும் இழந்துவிடவில்லை. பெண்ணுக்கு அதுதானே முக்கியம். அது இல்லாதவர்களே கோழையாய் தற்கொலை முடிவை தேடி போகிறார்கள். மணி ஆறரை. வேலையிலிருந்து வீடு திரும்பிய வினோத் அப்பாடா என்று பெருமூச்சை வெளியேற்றியபடி ஹாலில் கிடந்த சோஃபாவில் அமர்ந்து கீதா என்றழைக்க குரலில் தளர்ச்சி தெரிந்தது. சமையலறையில் இருந்தாள் கீதா. வினோத்தின் குரல் கேட்க கையில் காஃபியோடு அவனிடம் வந்தாள். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் காஃபி கொடுத்தியா? வினோத் இப்படி கேட்க கீதாவுக்கு கோபந்தான் வந்தது. அடக்கி கொண்டவள் போட்டதுமே கொடுத்துட்டேங்க என்றாள் நிதானமாக. சேகர் வந்துட்டானா? இல்ல. கீதா சொல்லி முடிக்க அண்ணி தோ வந்துட்டேன் சொன்னபடியே வந்து வினோத்தின் அருகில் உட்கார்ந்தான். அண்ணி சூடா காஃபி கொடுங்க. நிதானமான சூடு இருக்கு, போதுமா என்று அதே வேகத்திலேயே கேட்டாள் கீதா. வினோத் சட்டென, ஏன் கீதா சூடா கேட்டா சுட வச்சு கூட அதிகார தொனியில் சொல்ல எதுவும் பேசாமல் சமையலறை நோக்கி நகர்ந்தாள். அண்ணா, அன்னிக்கிட்ட ஒவ்வொன்றும் கேட்டு வாங்குறது எனக்கே கஷ்டமா இருக்கு, நீ வேற ஏன் அவங்கள மிரட்டுற? பாருடா சேகர், கீதா உனக்கு வேலை செய்ய முடியாதுன்னு சொன்னா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். வீட்டில் உள்ளவங்களுக்கு பணிவிட செய்யத்தானே மனைவியை கொண்டு வரோம். பேச்சுக்கிடையில் வினோத்தின் அம்மா பர்வதம் உள்ளே வர கீதாவும் எதிர்பட்டாள். ஏன் கீதா, வாசல்ல கொஞ்சம் பெரிய கோலமா போட்டா என்னவா? பிறந்த வீட்டு முதல் குறைஞ்சா போயிடும். காலையில தான் பெரிய கோலம் போட்டேன் அதான் பணிவோடு சொன்னாள். எதுக்கெடுத்தாலும் பதில் சொல்லியே வாயை அடைச்சிடு. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு காதலிக்க மட்டும்தான் தெரியுது. அம்மா குத்தி காட்ட வினோத் எதுவுமே பேசவில்லை. எப்பவும் இப்படித்தான், அம்மாவின் பிள்ளையாயிற்றே. அம்மாவுக்கும் அண்ணிக்கும் இடையில் இது போன்ற எதிரெதிர் வசனங்களை கேட்டு கேட்டு புளித்து போன சேகர் அம்மாவை அதட்டினான். கீதாவுக்கு சிபாரிசு வாங்கி. இரவு அனைவரும் சாப்பிட்டு முடித்திருந்தனர். வினோத்தின் தந்தை மட்டும் வரவில்லை. கீதா, நான் போய் படுக்கிறேன், அப்பா வந்ததும் சாப்பாடு போட்டுட்டு வா. ஏண்டா இதை நீ சொல்லித்தான் அவ செய்யணுமா? அவளுக்கு தெரியாதா? நீ போய் படுடா பர்வதம் அதட்ட மௌனமாய் அறைக்கு போனான் வினோத். என்ன ஒரு வார்த்தை சாப்பிடு என்று சொல்லவில்லையே. யார் எப்படியோ நம் கடமையை சரியாக செய்வோம் என்றாவது ஒரு நாள் நினைத்து பார்ப்பார்கள். இதுவரை மருமகள் எனும் ஸ்தானத்திலிருந்து கீதா எள்ளின் முனையளவும் பிறழவில்லை. இது புதிதா என்ன? பழக பழக பாலும் புளிக்கும். இப்படி நினைத்தே மாதங்களை விரட்டிவிட்டாள். படுக்கையில் கீதாவின் வரவுக்காக காத்து கிடந்த வினோத்திடம் வந்தாள் கீதா. மெதுவாக பேச்செடுத்தாள் கீதா. எங்க தேவையில்லாம உங்க அம்மா என்னை திட்டுறப்ப நீங்க எதுவுமே கேட்க மாட்டீங்களா? நான் போய் அவங்கள கேட்க முடியுமா கீதா? இப்படி சொன்னா எப்படிங்க? நீங்க ஓரளவுக்காவது அவங்கள கண்டிச்சா தானே என்னை நல்ல விதமா நடத்துவாங்க. நீங்க சொன்னா கேட்காமலா போயிடுவாங்க? இந்த வீடே உங்க நிர்வாகத்துல தானே இருக்கு. பெத்தவங்களை மகன் பாக்குறது தானே முறை. யார் இல்லைன்னு சொன்னா உங்க அக்கறையில பாதியாச்சும் உங்க தம்பி சேகருக்கும் இருக்கணும் இல்லையா? கிடைக்கிற காசை வீட்டுக்கு தர்றதில்ல, ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து குடிக்கிறது, வீட்டில் வந்து உங்களை அதிகாரம் பண்றது, இதெல்லாம் கொஞ்சமும் எனக்கு பிடிக்கல. அதுக்கு நான் என்ன செய்யணும்? உங்க அம்மாவை தேவையில்லாம என்னை திட்ட வேண்டான்னு சொல்லி வைங்க. உங்க தம்பியையும் குடும்ப பொறுப்புல அக்கறை எடுத்துக்க சொல்லுங்க. கல்யாணம் வரைக்கும் அவன் விருப்பத்துக்கு இருந்துட்டு போகட்டுமே. அப்போ உங்க அம்மா என்னை தேவையில்லாம அதிகாரம் பண்ண வேண்டான்னு தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லி வைங்க, தனிவோடு சொன்னாள். என்னால முடியாது. வயசுல பெரியவங்களை நீ தான் அனுசரிச்சு போகணும். எவ்வளவு தாங்க தாங்கிக்கிறது? யாராச்சும் வந்தா என்னை எவ்வளவு மட்டமா அவங்க முன்னால நடத்துறாங்க தெரியுமா? எனக்கே வெறுத்து போச்சு. மாமா கேட்டாலும் அவரையும் மிரட்டுறாங்க. இந்த வீட்டில் மாடா உழைக்கிறது மட்டும் இல்லாம மற்றவங்க முன்னால் அவமானப்படணுமா? இதை பத்தி நான் பேசுனா அது தவறா எடுத்துக்குவாங்க. நீங்களே அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. நீங்களும் மௌனமாவே இருந்தா நான் தான் அவதிப்படணும். அம்மாவை கண்டிக்க என்னால முடியாது. அப்ப நம்ம தனி குடித்தனம் போகலாம். அப்பதான் உங்க தம்பிக்கும் பொறுப்பு வரும். உங்க அம்மா கிட்ட இருந்து எனக்கு விடுதலையும் கிடைக்கும். கீதா இயல்பாய் சொல்ல வினோத் அதிர்ந்து போனான். விருட்டென்று எழுந்து உட்கார்ந்தான். கோபமாக கீதாவை பார்த்தான். உனக்கு என்ன பைத்தியமா? சொந்த வீட்டில இருந்து யாராச்சும் வாடகை வீட்டுக்கு போவாங்களா? என்ன மாதிரி பொறுப்பா அவன் அப்பா அம்மாவை பார்த்துக்குவானா? உன்னை என்ன பிடுங்கியா வைக்கிறாங்க? நீ தலைகீழா நின்னாலும் நான் தனியா வரமாட்டேன். புகுந்த வீட்டை விளங்க வைக்கிறவ தான் மனைவி. ஆனா நீ அப்படி இல்லை. தனி குடித்தனம் போய் எங்க அம்மாவை அவமானப்படுத்த பாக்குற. இந்த ஏரியாவிலேயே கௌரவமா வாழ்ந்த எங்க குடும்பத்தை சந்தி சிரிக்க வச்சிடாத. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பெத்தவங்களையும் தம்பியையும் விட்டு பிரிய மாட்டேன். வேகப்பட்டு பேசினான். உங்க அப்பா அம்மா தம்பியை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறீங்க. என்னை பத்தின கவலையே உங்களுக்கு இல்லை. நீங்கெல்லாம் எதுக்கு காதலிக்கணும்? அம்மாவையும் தம்பியையும் கட்டிக்கிட்டு அழ வேண்டியது தானே? கனலாய் வார்த்தைகளை கக்க பலார் என கீதாவை அறைந்தான். பெத்தவங்களை நிர்கதியா விட்டுட்டு உன் கூட என்ன வர சொல்றியா? ச்ச, நீயும் ஒரு மனைவியா? கீதாவின் மீது குற்றத்தை பதிக்க, புரியாம பேசாதீங்க. நான் என்னோட சுயநலத்துக்காக அப்படி சொல்லல. சேகருக்கு குடும்ப பொறுப்பு வரணும். உங்க அம்மா அவங்கள திருத்திக்கணுங்கிறதுக்காகத்தான் அப்படி சொன்னேன். இது வரைக்கும் உங்க அப்பா அம்மாவை எதிர்த்து பேசியிருப்பேனா? எங்க அம்மா மாதிரி நினைச்சுதானே நடத்துறேன். என்னை பார்த்து மனைவியான்னு கேக்குறீங்களே என்று கூறி அழுதாள் கீதா. எங்க அம்மாவை நீ திருத்த வேண்டாம், உன்னை மட்டும் மாத்திக்க.
சொன்னவன் போர்வையை இழுத்து தலையோடு போர்த்தி கொண்டு படுத்தான். கண்ணீர் திவலைகளை விரலில் துடைத்து சுண்டிய கீதா உறக்கத்தை தொலைத்து சிந்தனையில் மூழ்கினாள். என் கஷ்டத்தை அணுவளவும் உணர மறுக்கிறாரே. பெற்றோரை மதிக்க வேண்டும் தான். அதுக்காக என்ன கண்டு கொள்ளாமல் இருப்பது எந்த விதத்தில் நியாயம்? இதே முறையில் போனால் நான் வேலைக்காரியை விட கேவலமாகி விடுவேன். இதை என் கணவருக்கு எப்படி புரிய வைப்பது? நான் இங்கே படும் தொல்லைகள் என் பெற்றோருக்கு தெரிந்தால் எவ்வளவு வேதனைப்படுவார்கள். அவர்களுக்கு தெரிவிக்காமலே முயன்றவரை போராடுவோம். அவர்களுக்கு தெரிவிக்காமலே முயன்றவரை போராடுவோம். விடிந்ததும் முதல் வேலையாக இரவு சம்பவத்தை அம்மாவிடம் கொட்டினான் வினோத். பத்ரகாளியாக மாறிய பர்வதம் கீதாவை தேடி வந்தாள். பாத்திரம் தேய்த்து கொண்டிருந்த கீதாவின் தலைமுடியை கொத்தாய் பிடித்து நிமிர்த்தி இரண்டு கன்னத்திலும் கைவரிசையை காட்ட கீதா ஸ்தம்பித்து போனாள். வினோத் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றிருந்தான். ஏண்டி, எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா என் பையனை தனி குடித்தனம் கூப்பிடுவேன்? வந்துடுவானா அவன்? காதல்ங்கிற பேர்ல என் பையனை மயக்கின உன்னை மருமகளாக்குனதே தப்பு. இப்ப பிரிக்கவா பாக்குற? உன்னை வளர்த்த மாதிரி நான் என் பையனை வளர்க்கல என்று கூறி தள்ளிவிட பாத்திரங்களின் நடுவில் போய் தொபீர் என்று விழுந்தாள் கீதா. அப்போதும் வினோத் அசையவில்லை. மேலும் ஆவேசத்தோடு கீதாவின் வளர்ப்பையும் அவள் பெற்றோரையும் பற்றி கேவலமாக பேசி மீண்டும் கீதாவை அடிக்க கை உயர்த்த மின்னலாய் தடுத்தாள் கீதா. உங்க வயசுக்கு மரியாதை தரேன், அதை காப்பாத்திக்கங்க என்றாள். திடுக்கிட்டு போனாள் பர்வதம். இல்லைன்னா என்னடி செய்வ? எதிர்த்து கேட்டாள். நானும் கை உயர்த்த வேண்டி வரும் சொன்ன மறுவினாடியே கீதா என்று அலறினான் வினோத். அவன் பக்கம் திரும்பியவள், ஏன் கத்துறீங்க? என்ன அடிச்சப்ப வேடிக்கை பார்த்த நீங்க உங்க அம்மாவை திருப்பி அடிப்பேன்னு சொன்னதும் ஏன் துடிக்கிறீங்க? மனைவிங்கிறவ அவ்வளவு கேவலமா போயிட்டாளா? ஆக்ரோஷமாய் கேட்க பதிலின்றி தடுமாறினான். நீ அதிகமா பேசுற, ஆட்காட்டி விரல் உயர்த்தி சொன்னான் வினோத். பேசுவேன், நீங்க என்ன சும்மா மனைவியாக்கிக்கலையே. மனசார காதலிச்சும் மண்டப செலவு வரைக்கும் எங்க தலையில சுமத்தி பேசின தொகையில அஞ்சு காசு கம்மியானா கூட மாப்பிள்ளைய மணவரைக்கு அனுப்ப மாட்டோன்னு உங்க அப்பா அம்மா கட்டளை போட்டப்போ நீங்க மனைவி மட்டும் போதும்னு எதிர்த்து பேசியிருந்தா இன்னைக்கு நான் வாயே திறந்திருக்க மாட்டேன் என்று நிறுத்த, ஆயிரம் தான் இருந்தாலும் வயசுல பெரியவங்களை நீ எதிர்த்து பேசினது தப்புதான், மரியாதையா அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு என்றான். எதுக்கு? என்ன அடிச்சதுக்கு உங்க அம்மா தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் துணிச்சலாக சொன்னாள். கொழுப்ப பத்தியாடா அவளுக்கு? அதிகமாக அம்மா கொம்பு சீவி விட்டாள். பர்வதத்தின் பக்கம் திரும்பிய கீதா, என்ன அடிக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நீங்களும் ஒரு மருமகளா இருந்துதானே மாமியாராகியிருக்கீங்க. உங்களை இப்படித்தான் கொடுமைப்படுத்தினாங்களா? இடையில் குறுக்கிட்ட வினோத், நீ இந்த வீட்டு மருமக, இங்க உள்ளவங்க சொல்றபடிதான் நடக்கணும். அப்ப இங்க இருக்கிறவங்க எது செய்தாலும் நான் அமைதியாவே இருக்கணும், அப்படித்தானே? ஆமா, உன்னை என்ன கொலை பண்ணவா முயற்சிக்கிறாங்க?
ஏன் சொல்ல மாட்டீங்க? ஒருவேளை சோத்துக்கும் புடவைக்கும் உங்க சொல்படி ஆட என்னால முடியாது. மனைவியை புரிஞ்சுக்காத உங்ககிட்ட அடிபட்டு வாழ்றதை விட தன்மானத்தோட தனியாவே வாழலாம். என்னைக்கு என்ன புரிஞ்சுக்கிறீங்களோ அப்ப என்னை தேடி வாங்க. தீர்க்கமாக சொல்லிவிட்டு தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு வெளியில் வர சேகர் அவளை போக வேண்டாம் என்று கெஞ்சினான். அண்ணி, அம்மா சார்பில் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வீட்டை விட்டு போயிடாதீங்க அண்ணி என்றான். டேய் விடுடா, அவ எங்க போயிடுவா? எங்க சுத்தினாலும் இங்கதான் வரணும். அம்மாவே அடிக்க கை ஓங்குறா, இவெல்லாம் ஒரு மனைவியா என்றான் வினோத். சேகர், உன் வேலையை பார்த்துட்டு உள்ள போ என்று மிரட்டினாள் பர்வதம். வினோத்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு விருட்டென வெளியேறினாள் கீதா. ஓரமாக நின்று நடந்த அனைத்தையும் பார்த்திருந்தார் வினோத்தின் தந்தை. மனைவியின் மீதுதான் கோபம் அவருக்கு. வினோத், நீ ஒன்னும் கவலைப்படாத, போன மாதிரியே திரும்பி வருவா, பர்வதம் கேலியாக சொன்னாள். வீட்டுக்கு வந்த கீதா பெற்றோரிடம் நடந்த அனைத்தையும் சொன்னாள். அதை கேட்ட அம்மா தவறு கீதாவின் மீதுதான் என்று அடித்து கூறினாள். குடும்பம்னா அப்படி இப்படிதாம்மா இருக்கும், நாம தான் அனுசரிச்சு போகணும். அனுசரிச்சு போறதால தான் அடிமையா நினைக்கிறாங்க. அடிச்சது தப்பில்லையாம், அடிப்பேன்னு சொன்னது தப்பா போச்சாம். அதுக்குன்னு வீட்டை விட்டு வந்துடணுமா? பின்ன அடிபட்டு சாக சொல்றீங்களா? பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. நான் ஒன்றும் உங்க சோத்துல பங்குக்கு வரல. நான் படிச்சிருக்கேன், ஏதாச்சும் வேலைக்கு போறேன். அப்போ உன்னோட வாழ்க்கை? என்னை புரிஞ்சுட்டு தேடி வந்தா வாழ்வேன், நானா போக மாட்டேன். கீதா சொல்ல அவளின் மனநிலையை புரிந்துவிட்டு மௌனமாகி விட்டனர். எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்த பர்வதம் சோர்ந்து போனாள். மனதுக்குள் கீதாவை கரித்து கொட்டினாள். கணவர் ரத்தினம் எதுவுமே கேட்டுக்கொள்ளவில்லை. வினோத், சேகர் இருவரும் சாப்பிட்டார்கள். ரெண்டு பேரும் மதிய சாப்பாட்டை கடையில சாப்பிட்டுக்கங்க சொன்னவள் ரத்தினத்தின் பக்கம் திரும்பி, ஹோம்ல போய் வேலைக்கு ஆள் வேணும்னு முகவரி கொடுத்துட்டு வாங்க என்றாள். சேகர் குறுக்கிட்டு, என்னதான் அண்ணி பேசியிருந்தாலும் வீட்டை விட்டு போனதை நீங்களும் அனுமதிச்சிருக்க கூடாது என்றான். உங்களை எங்ககிட்ட இருந்து பிரிக்க நினைக்கிற அவளை தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றியா? அம்மாவே கை ஓங்குறா? வினோத் கோபமாக வெடிக்க, அதுவரை பொறுமையா இருந்த ரத்தினம், வீட்டுக்கு வர்ற மருமகளை அடிக்கிறது முறையா என்று கோபமாக கேட்டார். நீங்க அவளுக்கு வக்காலத்தா? இல்ல பர்வதம், நியாயத்தை சொன்ன. எல்லாத்தையும் உதறிட்டு புகுந்த வீடு வர்ற பொண்ணை நாம இன்னொரு மகளா நினைக்கணும். நீ அப்படி நினைக்கல. ஒரு மனைவியா எனக்கும் தாயா இவங்களுக்கும் சரியா நடந்துக்கிற நீ ஒரு மாமியாரா கீதா கிட்ட மட்டும் ஏன் உன்னால சரியா நடந்துக்க முடியல? என் மேலேயே குற்றம் கண்டுபிடிக்கிறீங்களா? இல்ல பர்வதம், நமக்கு ஒரு பொண்ணு இருந்து அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன். சேகருக்கு தந்தையின் வார்த்தை சரியாகப்பட்டது. நீங்க யோசிச்சது போதும், போங்க, போய் நான் சொன்னதை செய்யுங்க. கஷ்டம் கொஞ்ச நாளைக்கு தான், பெரிய வைராகியத்தோட போயிருக்கா இல்லையா, எத்தனை நாளைக்குன்னு பாக்குறேன். வினோத் அலுவலகம் கிளம்ப சேகரும் பின்னாலேயே கிளம்பினான். அவர்கள் இருவரும் மறைய, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் புத்தி இருக்கா? வினோத் நமக்காக தானே அவ கூட சண்டை போட்டிருக்கான். நம்ம வீட்டில் இன்னொருத்தி நம்ம ஆட்டி படைக்கணுமா? இனிமே கீதாவுக்கு பரிஞ்சு பேசுறதை விட்டுடுங்க. அப்ப கீதாவோட நிலைமை அப்படியே விட்டுட சொல்றியா?
புருஷன் தேவைன்னா வரட்டும். பாரு பர்வதம், பொதுவா ஆம்பளை பசங்களையே நம்ப முடியாது. இன்னைக்கு நம்ம மேல பாசமா இருக்கிற வினோத் நாளைக்கு மாற மாட்டான்னு என்ன நிச்சயம்? பிரிவு மனைவியோட ஞாபகத்தை அதிகரிக்க தான் செய்யும். அந்த வேதனையை தாங்க முடியாம தவறான வழிக்கு வினோத் போயிட்டா நம்ம பெருசா நினைக்கிற அவனை நாமளே தவறான பாதைக்கு திசை திருப்பணுமா? ஆழமா யோசித்து பேசினார். அப்படியெல்லாம் நடக்காது, உங்களுக்கு ஏன் வீண் கற்பனை? வினோத் நம்ம பையனாக்கும் நம்பிக்கையாய் சொல்ல ரத்தினம் பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்து கிளம்பினார். நாட்கள் நகர்ந்தது. புது வேலைக்காரி வந்திருந்தாள். சமையலுக்கு மட்டும். துணி துவைக்க, வாசல் பெருக்க தனித்தனியே ஆள் வைத்து கொண்டாள் பர்வதம். கீதா வேலைக்கு செல்ல தொடங்கியிருந்தாள். இரவுகளில் மட்டும் கீதாவை நினைத்து வருந்திய வினோத் யாரிடமும் சொல்ல முடியாமல் அழைத்து வரலாமா வேண்டாமா என்று இருமனதாக போராட்டம் நடத்தினான். அவளை அழைத்து வர மட்டும் ஆர்வப்பட்டானே தவிர அவள் செய்கையின் நியாயங்களை அவன் உணரவில்லை. ஆயிரம்தான் நியாயமா இருக்கட்டும், அம்மாவை எப்படி எதிர்க்கலாம்? இதுவரை நானே அம்மாவை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. கீதாவால் அம்மாவுக்கு அவமானம் ஏற்பட வேண்டுமா? தீவிரமாக யோசித்தவன் கீதாவை அழைத்து வரும் முடிவை கைவிட்டான். மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அதிகம் செலவாகியது. வினோத் சிந்திக்க தொடங்கினான். கீதா சொன்னது சரிதான், சேமிக்காவிட்டாலும் பரவாயில்லை, கடன்காரனாகிவிடக் கூடாது. அம்மாவிடம் புலம்பினான் வினோத். வர வர செலவுதான் அதிகமாயிட்டே வருது. அதை கேட்டு கோபமான ரத்னம், கீதா இருந்தப்ப எல்லா வேலைகளையும் அவளே செய்தா, இப்ப சம்பளம் கொடுத்துலையே செய்றோம் என்றார். கொடுத்தா என்ன, நீங்க சும்மா இருங்க அதட்டினாள் பர்வதம். அப்பா சொல்றதுல என்னம்மா தப்பு? திடீரென்று வினோத் கேட்க அம்மாவுக்கு பேரிடியா இருந்தது. மாறிவிட்டானா யோசித்தாள். பேசாம கீதாவை கூட்டிட்டு வந்துடலாம் போல இருக்கு, பணமும் மிச்சமாகும், வாய்க்கு ருசியா சமைச்சும் போடுவா. அப்ப எங்களால செலவுன்னு சொல்றியா? பெத்தவங்களுக்கு போடுறதுக்கே கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? பர்வதம் கேட்க பூகம்பம் ஆரம்பமாயிற்று. நான் அப்படி நினைக்கல, நீ தாராளமா உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து வச்சுக்க, ஆனா எங்ககிட்ட எதுவும் சொல்லாத, நான் அவளை கண்டுக்கவே மாட்டேன் என்று கோபமாக சொல்லிவிட்டு போனாள் பர்வதம். பர்வதத்தை தனியே அழைத்து பேசினார் ரத்தினம். நான் சொன்ன மாதிரியே நடந்துடுச்சு பாத்தியா? அவனை சொல்லி தப்பில்ல, மாற்றங்களை யாராலையும் தடுக்க முடியாது. நான் ஏதாச்சும் பேசுனா பிரச்சனையாத்தான் மாறும். அதனால கீதா வந்ததும் உன்னை நீ திருத்திக்கணும். பர்வதம் எதுவுமே பேசவில்லை. திடீரென்று திருமண கோலத்தில் வந்து நின்றான் சேகர். பர்வதம் கொதித்து போனாள். என்னடா சேகர், யார்கிட்டையும் சொல்லாம இப்படி செய்துட்ட? சொன்னா செலவு தானே, அதான். அதுக்காக குலம் கோத்திரம் ஜாதகமெல்லாம் பார்க்க வேண்டாமாடா? நான் இவளை உயிருக்கு உயிரா விரும்பினேன், கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். ஏண்டா சேகர், என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா? வினோத் கேட்க, உங்ககிட்ட சொன்னா எவ்வளவு கொண்டு வருவான்னு கேட்பீங்க. இவகிட்ட நல்ல குணம் இருக்கு, நம்ம அண்ணிய மாதிரி. நானும் இவளை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேல என்ன வேணும்? சரி சரி, உள்ள வாங்க முதல்ல, வினோத் அழைத்தான். வேண்டாண்ண, நாங்கள் தனி குடித்தனத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். நாங்கள் இங்கே இருந்தா அன்னிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் என் மனைவிக்கும் உண்டாகும். இவ என்னை நம்பி வந்திருக்கா, இவளை கண் கலங்க விட மாட்டேன். நான் என்ன அந்த அளவுக்கு கொடுமைக்காரியா? பர்வதம் பட்டென கேட்க, அப்படி சொல்லலை, உங்களால் உங்களை மாத்திக்க முடியாது, அதனால என்ன நான் மாத்திக்கிட்டேன்.
அது மட்டும் இல்ல, அன்னிக்கு ஆயிரம் முறை நன்றி சொல்லணும். அவங்க உன்கிட்ட என்னை பத்தி சண்டை போடாம இருந்திருந்தா எனக்கு ரோஷம் வந்திருக்காது. திருத்த நினைச்ச அவங்கள வீட்டை விட்டே அனுப்பிட்டீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க அன்னிக்கு சுதந்திரம் கொடுக்கல. சேகர் என்று வினோத் அதட்ட, ஆமாண்ணா, நம்ம வீட்டு மருமகன்னு அம்மா மதிச்சிருந்தாங்கன்னா எப்பவோ அண்ணியை கூட்டிட்டு வர முயற்சி செய்திருப்பாங்க. ஆனா செய்யலையே. தாய் பத்து மாத கருவுல தான் சுமக்கிறா. ஆனா மனைவி காலம் பூரா நம்மளை நெஞ்சில சுமக்கிறா. எனக்கு அம்மாவும் முக்கியம், மனைவியும் முக்கியம். உங்க எல்லாரையும் மதிக்கிறேன். எப்ப வேணும்னாலும் நீங்க எங்க வீட்டுக்கு வரலாம். சொன்னவன் மனைவியோடு வெளியேறினான். யாருக்காக மனைவியை எதிர்த்தேனோ அவனே என்னை விட்டு போய்விட்டான். சேகர் அவன் மனைவிக்கு முக்கியத்துவம் தந்தும் நான் கீதாவுக்கு முக்கியத்துவம் தர தவறிவிட்டேன். என்னையே நம்பி வந்த அவளுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்துவிட்டேன். அம்மா அடித்தது கூட தவறில்லை. நான் அதில் தலையிடாததுதான் மாபெரும் தவறு. தன் தவறுகளை மெல்ல மெல்ல உணர அவனை அறியாமலே விழிகள் கசிந்தது. பர்வதம், நீ கீதா கிட்ட நடந்துகிட்ட விதம் அவனை எப்படி பாதிச்சிருக்கு பாத்தியா? கடைசி வரைக்கும் கூட இருக்க போறது மனைவி தானே. அதை அவன் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டான். மனைவியை புரிஞ்சுக்கிட்டவங்க அவளுக்கு சின்ன துன்பத்தை கூட தரமாட்டாங்க. துன்பம் இல்லாம வாழ்ற மனைவி தான் பின்னால துன்பத்தை தராத மாமியாரா நடந்துக்க முடியும். நானும் உன்னை நல்ல மனைவியாத்தான் நடத்தினேன். ரத்தினம் சொன்ன வார்த்தைகள் பர்வதத்தை சிந்திக்க வைத்தது. எதை விதைக்கின்றோமோ அதுதானே முளைக்கும். கீதாவின் மனதில் அன்பை விதைக்க தவறிவிட்டேன். பெண்ணுக்கு பெண்ணை ஆட்டி படைத்தால் சமுதாயம் அவர்களை எப்படி மதிக்கும்? சேகர் சொன்னது சரிதான். நினைத்தவள் கீதாவை அழைத்து வர கிளம்ப வினோத் முந்திக் கொண்டான்.